எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம கண்ணம்மாஸ் விலாகில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, சர்க்கரை நோயை குணப்படுத்தக்கூடிய ஒரே குழம்புன்னா பாவக்காய் குழம்பு தாங்க. அவ்வளவு சத்துக்கள் இருக்குது பாவக்காயில். தோல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, கண்கள் பிரச்சனை, எலும்புகளோட உறுதித்தன்மை, இதய நோய் உள்ளவங்க சர்க்கரை அளவை குறைக்கக்கூடியது, ரத்த சர்க்கரை அளவுகளை கூட குறைக்குங்க. பொட்டாசியம் சத்துக்கள் அதிகமாக நிறைஞ்சிருக்கு. பாவக்காய் குழம்பு வந்து வாரத்துக்கு ஒரு நாள் தொக்காவோ பொரியலாவோ ஏதோ ஒன்று உடம்புல நம்ம சேர்த்துக்கிட்டே இருக்கணும். இப்போ தேவையான பொருட்கள் எல்லாமே எடுத்து வச்சுருக்கு. காய் எல்லாமே கட் பண்ணி வச்சுருக்கேங்க. முள்ளங்கி பொரியலுக்கு ஒரு காய் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ காய் வந்து வதக்கிக்கிறலாம். எண்ணெய் ஊற்றி தேவையான அளவு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி ஒரு ஸ்பூன் ஊற்றி நம்ம சிம்லேயே வச்சு வதக்கிடலாங்க. நல்லா வதக்கட்டும். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், குழம்பு நல்லா அருமையாக இருக்குங்க. பாவக்காயெல்லாம் பார்த்திங்கன்னா சாப்பிடாதவங்க கூட சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி வச்சு கொடுத்தீங்கன்னா. ஒரு பெரிய தக்காளி சைஸு 2 ஸ்பூன் பார்த்திங்கன்னா தேங்காய் துருவல், கொஞ்சமாக புளி. உங்களுக்கு புளிப்பு தேவையான அளவு நீங்கள் ஊற்றிக்கோங்க. நான் வந்து கம்மியாக தான் ஊற்றிருக்கேன். அது எல்லாமே தனியாக அரைச்சி வச்சாச்சுங்க. இப்போ காய் வதங்கிருச்சு. அதே வடைச்சட்டியில் தாளித்து குழம்பு வச்சுக்கிறலாம். எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்து வெந்தயம் சீரகம் எல்லாமே போட்டு இப்போ பூண்டு வெங்காயம் போட்டு நம்ம தாளிச்சிக்கிறலாம், வதக்கிடலாம் நல்லா. பூண்டு ஒரு 15 10 பல் பூண்டு, சின்ன வெங்காயம் ஒரு 15, காஞ்ச கருவேப்பிலை தாங்க இருந்துச்சு, அதை போட்டு நம்ம நல்லா வதக்கிடலாம். நம்ம வீட்டில் இருக்கிறத வச்சு செய்யணுங்க. பச்சை கருவேப்பிலை இருந்தால் போடலாம். காஞ்சதாக இருந்துச்சு எங்கள் வீட்டில், அதனால் காஞ்சது. இப்போ வெங்காயம் பூண்டு வதங்கவும் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தக்காளி, தேங்காய், புளி எல்லாத்தையுமே சேர்த்து அதையும் நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் வதக்கிட்டு ஒரு 2 ஸ்பூனு மிளகா பொடி, வீட்டு குழம்பு தூளுங்க போட்டு அதையும் எண்ணெயிலேயே நல்லா வதங்கினதுக்கப்புறமா நமக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் புளி எல்லாமே அரைச்சிட்டேன் தேங்காய் தக்காளி கூட, அதனால் புளி தண்ணியெல்லாம் சேர்க்கலாங்க. இப்போ தண்ணி மட்டும் அளவாக தேவையான அளவு ஊற்றி நம்ம கொதிக்க விடலாம். கொதிச்சதுக்கப்புறமா நம்ம வதக்கி வச்ச பாவக்காயை சேர்த்துக்கிறலாம். இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், நல்லா அருமையாக இருக்கும். புளிப்பு உங்களுக்கு தேவையான அளவு ஊற்றிக்கோங்க. நாங்கள் புளிப்பு கம்மியாக சாப்பிட்றனால கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். உப்பு தேவையான அளவு சேர்த்ததுக்கப்புறமா குழம்பு கொதி வரவும் நம்ம காய் வதக்கி வச்சதை சேர்த்து குழம்பு நல்லா காயட்டும். நல்லா கெட்டியாக அப்படியே ஊற்றி சாப்பிட்ற மாதிரி சூடான சாதத்துக்கெல்லாம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். பாருங்க, குழம்பு நல்லா கொதிக்குது. இப்போ கொஞ்சோண்டு வெல்லம் போட்டிருக்கேன். இப்போ குழம்பு இறக்க போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக வெல்லம் சேர்த்தாச்சு. நல்லா கொஞ்சம் கொதிக்கவும் நம்ம இறக்கிடலாம். குழம்பும் காஞ்சிருச்சுங்க. அருமையான பாவக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போது முள்ளங்கி பொரியலுக்கு ஒரு கையளவு பாசிப்பருப்பு கழுவிட்டு அந்த காய் எல்லாமே சேர்த்து உப்பு மஞ்சத்தூள் எல்லாமே சேர்த்து வேக வச்சாச்சுங்க. கொஞ்சம் ஒரு அரை டம்ளர் தண்ணி வச்சு நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ தாளிச்சிடலாம்.
தண்ணி அளவாக தான் வச்சேன். காய்க்கு அந்த பருப்பு எல்லாத்துக்குமே கரெக்டாக இருந்துச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றி தாளிச்சுக்கிறலாம். இந்த முள்ளங்கி சாப்பிட்றதுனால சர்க்கரை நோய் பிரச்சனையும் சரியாயிருங்க. நீரிழிவு நோய் இருந்தால் கூட சரியாகும்னு சொல்கிறாங்க. அடிக்கடி சேர்த்துக்கங்க முள்ளங்கி. இந்த மாதிரி பொரியல் செஞ்சு சாப்பிடும்போது சாப்பிடாதவங்க கூட சாப்பிடுவாங்க, நல்லாயிருக்கும். பாசிப்பருப்பு எங்கள் வீட்டில் தோலோடு தாங்க இருந்துச்சு, அதனால் நான் தோலோடு சேர்த்துருக்கேன். உடம்பு நல்லது தானே, அதனால். இப்போ கடுகு உளுந்து, சீரகம், வெங்காயம், வத்தல், கருவேப்பிலை எல்லாம் போட்டு தாளிச்சதுக்கப்புறமா நம்ம வேக வச்சு வச்சுருந்ததை அப்படியே அந்த காயை போட்டு நான் அதை வதக்கிடலாங்க. அவ்வளோதான் முடிஞ்சு. தேங்காய் துருவல் ஒரு 2 ஸ்பூனு போட்டு அப்படியே நம்ம வதக்கி இறக்க வேண்டியதாங்க. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிடாதவங்க கூட சாப்பிடுவாங்க, அவ்வளோ அருமையாக இருக்கும். கூட்டு மாதிரி வச்சு சாப்பிட்லாம் முள்ளங்கியில். அது ஒரு நாள் வீடியோ போடுறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக்கு, ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிகிட்டே இருக்கிற நம்ம சொந்தங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றிங்க. பாய், வணக்கம்.